நம்ம வீட்டுக்கு nia raid வந்தது வந்துச்சு, நம்மளை தென்னக விஷ்ணுன்னு கூப்பிடுறதுக்கு பதிலாக என்னையே விஷ்ணு, ஏ என்னையே விஷ்ணு இங்க வாங்க அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு நமக்கு அந்த பேருங்கிறது ப்ராப்ளம் ஆயிடுச்சுங்க. ஏங்க அந்த விஜய் டிவி புகழ், சன் டிவி புகழ், பிக் பாஸ் புகழ் அப்படின்னு சொல்லி சிலருடைய பேர்லாம் குறிப்பிடுவாங்கல்ல, அது போல என்னையே புகழ் தென்னக விஷ்ணு, என்னையே விஷ்ணு அப்படின்னு என்னையே புகழ்னு சொல்லுங்கிற அளவுக்கு தான் இந்த nia ரைடுங்கிறது வந்திருக்குன்னா பாருங்களேன். இதை சுத்தி இருக்கக்கூடிய அரசியலை பத்தி நம்ம பின்னாடி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி seeman அவர்கள் நேற்று நேற்று நடந்த கூட்டத்துல என்னை வந்து என்னுடைய அருமை பெருமைகளை அழகா அப்படியே வடிவமைச்சு பேசியிருக்காரு. அது என்னங்கிறத நீங்க பாருங்க.
என்னய்யா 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 கார்த்திக்காத ஒரு குண்டாஸ் வாங்கினா குண்டா, அவனை விடு, அவனுக்கு நீ என்னைய போடுறது சரி. துறையாவது அவனும் ஒரு வருஷம் ஜெயிலில் இருந்துட்டான், அவன் பெரிய குண்டா, அவனை போட்டா சரி. ஆனா அந்த எங்க ஊர்ல ஒருத்தன் தென்னகம் விஷ்ணுன்னு இருக்கான, அவன்லாம் ஒரு பரிதாபத்துக்குரியவன். அவன் களை கொட்டு மண்வெட்டியே பார்த்துருக்க மாட்டான். அவனை போய் நீ துப்பாக்கி செஞ்சியா அது செஞ்சியா, அது டிசைன் பண்ணி கொடுத்த மணி செந்தில்குமா எல்லாம் இங்க இருக்கான். என்ன
நீ ஒரு வீரனை அடிச்சிருந்தேன்னா நானே தலைமை வாங்கி இந்த கோப்பையை உனக்கு வாங்கி கொடுத்திருப்பேன். நீ அடிச்சது ஒரு பிள்ளை பூச்சிய, அதனால உனக்கு ஒரு வெஞ்சன கிண்ணம் கூட கிடையாதுடா.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
ஒன்றிய இணையமைச்சர் l murugan அவர்கள் சொல்லியிருக்காப்புல, நாம் தமிழர் கட்சியினர் வந்து இந்த நாட்டிற்கு எதிராக செயல்படுறோமா, அந்த நாட்டிற்கு சட்டவிரோதமாகவா, சட்ட நாட்டிற்கு எதிராக தான் செயல்பட தொடர்ந்து அவங்க கண்காணிச்சிருக்காங்களா, இதை கண்காணிச்சு தொடர்ந்து இந்த மாதிரி என்ஐஏ சோதனை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காப்புல இன்னைக்கு. இது மட்டும் இல்லாம நாம் தமிழர் கட்சியினர் அவங்களுடைய இதை வந்து தமிழ்நாடு காவல்துறை வந்து நாம் தமிழர் கட்சியினர் வந்து இன்ன வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல, கைது செய்யல, இந்த மாதிரி ஒரு பெரிய சோதனை நடந்துட்டு போயிருக்கு, இன்ன வரைக்கும் கைது செய்யாம இருக்காங்கன்னு காவல்துறையை பார்த்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்காப்புல. ஏதோ திமுக வந்து எங்களை கைது செய்ய வந்து யோசிக்கிற மாதிரி, நாங்க ஏதாவது திமுக சமரசத்துக்கு போற மாதிரி ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காரு. ஏன்னா எப்படா நாம் தமிழர் கட்சிக்காரன் வார்த்தையை விடுவான், அப்படி அவனை கொத்தா தூக்கி போய் சிறையில வைக்கலாம் அப்படின்னு கங்கணம் கட்டி கொண்டு காத்திருக்கக்கூடிய ஒரு கட்சி தான் திமுக கட்சி, இந்த திராவிட மாடல் ஆட்சி. இதை இதை இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இன்னும் திமுக அரசு வந்து இன்ன வரைக்கும் காவல்துறை வந்து கைது பண்ணாம இருக்கு. கைது பண்றதுக்கு ஆதாரம் இருக்கணும்ல, ஏதாவது இருந்தா தானே கைது பண்ணுவாங்க அவங்க. தமிழ்நாடு அரசு கைது பண்ணணும்னா ஏதாவது ஆதாரம் இருக்கணும்ல. l murugan அவர்கள் அந்த மாதிரி சொல்லியிருக்காப்புல. அடுத்தபடியாக Annamalai அவர்கள் ஒரு சில விஷயங்களை பதிவு பண்ணியிருக்காப்புல. முதல்ல l murugan அவர்கிட்ட வந்துருவோம். சட்டவிரோதமாக நாட்டிற்கு எதிராக நம்ம செஞ்சிட்டோம்னு சொல்றாங்க, அப்படி என்ன பண்ணோம் சொல்லுங்க ஐயா l murugan அவர்களே, நீங்களே சொல்லுங்க, சட்டவிரோதமாக நம்ம என்ன செஞ்சோம்? நாம் தமிழர் கட்சியினர், நான் அதுல ஒரு ஆளு, அந்த எண்ணெயை சோதனை போட்டதில் நாங்கள் அப்படி என்ன பண்ணிட்டோம் எதுக்குங்கிறேன் நான். இந்த எண்ணெயை சோதனை போட்டாங்களே, சொல்லப்போனா அந்த வடிவேல் காமெடி வரும், உனக்கு ஒரு ஒரு வெஞ்சனை கிண்ணம் கூட கிடையாது, எங்க வீட்டுல ராப்பால எனக்கு தூங்க விடாம நான் ஒன்பது மணி பத்து மணிக்கு எந்திரிக்கக்கூடிய ஆள் நாங்க, நான் ஆறு மணிக்கே என்னை உசி போட்டு நீங்க சோதனை நடத்திருக்கீங்க, அதனால வெற்றி பெற்றது நான் தான், உங்களுக்கு வெஞ்சனை கிண்ணம் கூட கிடையாதுன்னு நான் தான் சொல்லியிருக்கணும். ஏன்னா ஒண்ணு இல்லைல்ல, அவர்களுக்கே தெரியும், போனை சோதனை போட்டு வந்திருக்காங்கல்ல, தொடர்ச்சியாக வந்து கண்காணிச்ச பிறகுதான் நாங்கள் வந்து சோதனை போட்டுன்னு சொல்றாங்கல்ல. நாம் தமிழ் கட்சிக்காரங்க ஈழத்தமிழர்களுடைய பொதுவாகவே எல்லாருமே தொடர்பு தான் இருப்பாங்க.
நாம் தமிழ் கட்சிக்காரர் என்றாலே ஈழத்தமிழரோடு ரத்த உறவாக தான் பழகுவார்கள். அவங்க புலிகளா, தீவிரவாதிகளா, சந்தர்ப்பவாதிகளா, இல்லை வந்து பயங்கரவாதிகளா எதுவுமே தெரியாது எங்களுக்கு. நாம் தமிழர் கட்சிக்காரங்களுக்கு ஒரு ஈழத்தமிழர் பேசுறாரு அப்படின்னா அது ஈழத்தமிழர் சொல்றத விட உலகத்தமிழர் எந்த நாட்டில இருந்து இங்க இருந்து வெளிநாட்டுல போய் அங்க செட்டிலான உறவுகள் யாரை தொடர்பு கொண்டு பேசினாலும் அவங்களுக்கு நாங்க வந்து பதிலளிப்போம். ஒரு தமிழன்ற பட்சத்துல, தமிழ் தேசியத்தை பின்பற்றக்கூடியவங்கிற பட்சத்துல அவர் எங்கள்கிட்ட பேசுறப்ப நாங்க பதிலளிச்சு பேசதான் செய்வோம். அவர் தீவிரவாதியா பயங்கரவாதியாங்கிறது நீங்க அவங்ககிட்ட தான் போய் கேட்டுக்கணும். உடனே என்ன தொடர்பு இருக்கும், நாங்க பேசணும்ல. தவறான விதத்துல இந்திய அரசிற்கு, இந்திய இறையாண்மைக்கு எதிராக ஏதாவது பேசணுமா? இங்க போய் இப்படி பாம்பு வச்சிடணும், அங்க போய் குண்டு அடிச்சிடணும், இது வாங்கப்பா எல்லாம் ஒன்றிணைவா அப்படி பேசுறோமா? அது எங்களுக்கு வேலையே கிடையாது. நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்ட காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் எதை எதன் அடிப்படையில் எதை எதை வைத்து இயங்கிக் கொண்டிருக்கிறது? இத்தனை வருடம், பதினான்கு வருடமாக மாவீரர் நாள் நடத்துறமே, அப்பெல்லாம் உங்களுக்கு எங்க போயிருந்தீங்க நீங்களா? இந்த என்ஐஏ அதிகாரிகள் எங்க இருந்தாங்க? என்ஐஏ என்ன எங்க இருந்துச்சு முதல்ல? பதினான்கு வருஷமா நடக்குதுல்ல மாவீரர் நாள் நடக்குது, இனப்படுகொலை நாள் அதுக்கு ஒரு நினைவேந்தல் நடத்துறோம், தலைவர் பிரபாகரனுடைய புகைப்படத்தையும் மாவீரர்களுடைய புகைப்படத்தையும் வைக்க தான் செய்யறோம். அப்ப அவங்களுடைய கனவை சுமந்து அவங்க போலவே நாங்கள் போராட போல, அவங்களுடைய கனவை சுமந்து லட்சியத்தை சுமந்து எங்களுடைய முன்னவர்கள் அப்படிங்கிற இதுல அவங்களுடைய கனவை சுமந்து நாங்கள் அரசியல் போராட்டத்தில், அறவழி போராட்டத்தில், ஜனநாயக வழியில் நாங்கள் வந்து போராடிட்டு இருக்கோம். இதுதான் நாம் தமிழ் கட்சியுடைய கோட்பாடு. உடனே சமூகத்திற்கு எதிராக செயல்படுறாரு. நான் கேட்கிறேன், சரியான பாஜக காரன் இப்ப பதில் சொல்லணும். ஐயா l murugan அவர்கள் நாம் தமிழ் கட்சியினர் சட்ட விரோதமா செயல்படுறாருன்னு சொல்றாங்கல்ல, இப்ப நான் கேட்கிறேன், சட்ட விரோதமா செயல்படுறோம்னு எதை வச்சு சொல்றீங்க? இப்ப என்ன அதிகாரிகள்லாம் வீட்டுக்கு வந்தாங்க, வீட்டுக்கு வந்து தலைவர் பிரபாகரனுடைய எழுச்சியின் வடிவம், ஐயா நெடுமாறன் எழுதிய தலைவர் பிரபாகரனை பற்றிய பிரபாகரன் எழுச்சியின் வடிவம் பாகம் ஒன்று பாகம் இரண்டு அந்த ரெண்டு புத்தகத்துமே எடுத்துட்டு போயிருக்காங்க. எல்லார் வீட்லயுமே, எங்க வீட்லயும் எடுத்துட்டு போயிருக்காங்க, என் வீட்லயும் எடுத்துட்டு போயிருக்காங்க, அண்ணன்கள் வீட்லயும் எடுத்துட்டு போயிருக்காங்க அந்த புத்தகத்தை. அப்ப அந்த புத்தகத்தை எழுதுறது யாருன்னா ஐயா நெடுமாறன். அதே ஐயா நெடுமாறன் அவரோடு முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் கூட்டத்துல Annamalai அவர்கள் கலந்துக்கிட்டாப்லயே, கலந்துக்கிட்டு அந்த நிகழ்ச்சியில பங்கெடுத்தாரு. இதை எப்படி பாக்குறீங்க? சொல்லப்போனா நேரடியாக விடுதலை புலிகளோடு தொடர்பு இருந்தவர் ஐயா நெடுமாறன். அந்த நெடுமாறன் ஐயா எழுதிய புத்தகத்தை நாங்கள் வச்சிருக்கேங்கிற பேர்ல தான் அந்த புத்தகத்தை எடுத்துட்டு போயிருக்கீங்க. அது என் அறிவுறுத்தல் வேற. இந்த புத்தகத்தை படிச்சீங்கன்னா உங்க சிந்தனையே மாறிடும். என்கிட்ட என் அறிவுறுத்தல் வேற. நான் திருப்பி கேட்டேன், சார் நீங்களா படிச்சிருக்கீங்க சார், உங்களாம் மாறலையா அப்படின்னு கேட்டேன். அப்ப இப்படி இருக்கு, ஐயா நெடுமாறன் அவர்கள் எழுதிய புத்தகத்தை வச்சிருந்ததே மாபெரும் குற்றம் அப்படின்னா, புத்தகத்தை எழுதினவரோட சேர்ந்து கலந்துக்கிட்டு ஒரு கூட்டத்தை நடத்தி ஈழத்தமிழ் குறித்து பேசின Annamalai அவர்கள் யாரு? அவர் குற்றவாளி இல்லையா? அவர் குற்றவாளி இல்லையா? இனப்படுகொலை கூட்டத்துல கலந்துக்கிட்டீங்க, இனப்படுகொலை செய்தது யார்? Annamalai அவர்கள்ட்ட கேட்போம் நம்ம. இனப்படுகொலை செய்தது யார்? முதல்ல உங்களுக்கும் ஐயா நெடுமாறன் அவர்களுக்கு என்ன தொடர்பு? அப்ப நேரடி தொடர்பில் இருந்த ஐயா நெடுமாறன் கூட சவகாசம் வச்சுக்கக்கூடிய Annamalai தான் படும் பயங்கரமான ஒரு சமூக விரோதி. நீங்க சொல்ற மாதிரி ஆன்டி இண்டியன், சரிங்களா? எங்களை வந்து ஒரு புத்தகம் படிக்கிறது, கான்டாக்ட் பண்றது, ஏன்னா போன் அடிச்சு பேசுறேன், யார் பேசுறேன், எப்படி பேசுறேன் எங்களுக்கா தெரியும். நாங்க தவறா எதுவும் பேசியிருந்தோமா? இந்த இந்திய இறையாண்மைக்கு எதிராக நாங்கள் எதாவது பேசியிருந்தோம்னா நீங்க தாராளமாக நடவடிக்கை எடுங்க, அவ்வளவுதானே. நம்ம அவ்வளவுதானே சொல்றோம். அது அதிகாரிகளுக்கே தெரியும். எங்க வீட்டுக்கு வந்துட்டு இந்த தம்பி வீட்டுக்கு வந்து வந்தோம், நேர செலவு நேர செலவு தண்ட செலவு, வாகனத்துக்கு வாகனத்துக்கு எரிபொருள் போட்டிருக்கோம், ஐயோ கொடுமையே அப்படின்னு நிச்சயமாக என்னை அதிகாரிகள்லாம் நினைச்சிட்டு போயிருந்திருப்பாங்க. ஏன்னா அந்த நிலைமையில தான் இருந்துச்சு எங்க வீடு. அதுக்கப்புறம் பாஜக தலைவர் Annamalai அவர்கள் சொல்றாப்புல, நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் இருக்காது அப்படிங்கிறாப்புல. ஆனா பாஜக இருந்துட்டு இந்த வார்த்தையெல்லாம் பேசலாமா நீ? நம்ம ஏதாவது ஒரு பெரிய இடத்துல இருந்துகிட்டு அதுவும் கேட்கறாப்புல, கவுன்சிலர் என்ன, நீங்க என்ன இருக்கீங்க, நாம் தமிழர் கட்சினா ஒரு கட்சியா, என்ன அதிகாரத்தில் இருக்கா அவங்க, என்ன ஒண்ணுமே இல்லை, ஒரு கவுன்சிலர் கூட இல்லை, நீங்களா என்ன அப்படிங்கிறாங்க. ஏன்னா தமிழ்நாட்டுல இன்றைக்கு இத்தனை சதவீத வாக்கு வச்சிருக்கோம்னு இத்தனை சதவீத வாக்கு வாங்க வந்ததை பாருங்க. நீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலை கடந்த பிறகு குறைஞ்சது, அதே சொல்ல சொல்றது குறைஞ்சபட்சமே பன்னெண்டு விழுக்காடுக்கு அதிகமா போயிடும், பன்னெண்டு விழுக்காடை தாண்டிடும். குறைஞ்சபட்சம் நான் சொல்றேன், பன்னெண்டு விழுக்காடை தாண்டிடுச்சுன்னா இன்னைக்கு சொல்லலாம் ஒரு கட்சி மட்டும் தான் தமிழ்நாட்டிலேயே இத்தனை சதவீத வாக்கை கையில வச்சிருக்குன்னு சொல்ல முடியும். பாஜக சொல்ல முடியுமா? பாஜக தனிச்சுட்டுனா என்ன ஆகும்? முதல்ல நாற்பது தொகுதி நிறுத்துறதுக்கு வேட்பாளருக்கு ஆள் வச்சிருக்கீங்களா? மத்தியில ஆளக்கூடிய கட்சி நீங்க இருக்கலாம், தமிழ்நாட்டுல என்னவா இருக்கீங்கிறதான் விஷயம். மத்தியில வந்து வட மாநிலங்கள்ல பெருவாரியான உங்களுக்கு ஆதரவு இருக்கலாங்க, இங்க தமிழ்நாட்டுல என்ன இருக்கு பாஜகவுக்கு? நாம் தமிழர் விமர்சிக்கிறீங்கன்னா எதை அடிப்படையில் நீங்க விமர்சிக்கிறீங்க? ஒரு கவுன்சில் கூட ஆகல சார், வந்து நீங்க வந்து அதிகாரத்தை பிடிச்சிங்க கூட்டணி வச்சு அதெல்லாம் வேற, நீங்க மத்தியில் ஆண்டு கொண்டு இருக்கீங்க சரி. பாஜகவில் இன்றைக்கு கடைகோடி எங்கும் முதல்ல உறுப்பினர்கள் இருக்கிறார்களா? எத்தனை இடத்துல உறுப்பினர் இருக்காங்க சொல்லுங்க? எத்தனை இடத்துல நீங்க கிளை கட்டமைச்சிருக்கீங்க சொல்லுங்க? தனிச்சு நின்னா தாக்கு பிடிக்க முடியுமா? உங்களுக்கு வாக்கு வங்கிங்கிறது இருக்காங்கிறது உங்களுக்கு தெரியுமா? நல்லா உங்களுக்கு நல்லா தெரியும். நீங்க விமர்சனம் பண்றாங்க, பாப்போம் பாப்போம். அதாவது நாம் தமிழ் கட்சி அச்சுறுத்தணும், நாம் தமிழ் கட்சியை வீழ்த்தணுன்றக்காக என்ன தேவை சொல்லி விடுறது போற போக்குல அதிகாரம் உங்கள்ட்ட இருக்குங்கிறதுனால நீ என்னத்தை வேணா சொல்லலாம் அப்படின்னா என்னென்ன வரக்கூடிய காலத்துல காலம் உங்களுக்கு பதில் சொல்லணும்னா நாம் தமிழர் கட்சி பெரிய கட்சியா, தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சிங்கிற ஒரு கட்சி பெரிய கட்சியா, பாஜகங்கிற கட்சி பெரிய கட்சியாங்கிறது காலம் பதில் சொல்லும். தேர்தல் முடியட்டும்.